ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இப்போ இந்த வீடியோவை பார்ப்போமா? அதாவது கால மரணம், அகால மரணம், அதன் கதி என்ன? இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோவில் இதுதான். அதாவது கால மரணம், அகால மரணம், அதன் கதி என்ன? மரணத்திற்கு உரிய காலத்தில் இறந்தால் கால மரணம், உரிய தகாத காலத்தில் மரணம் ஏற்பட்டால் அகால மரணம். அதாவது மரணம் எவருக்கும் கருமத்தின் பயனாக உண்டாவதால் ஒருவருக்கு பழைய கருமத்தின் ஒரு காலத்து மரணம் ஏற்பட்டிருப்பினும் அக்காலம் வருமுன்னே புதிய ஒரு தீவிர கருமத்தின் பயனாக உயிர் துறக்க நேர்ந்தால் பழைய கருமத்தின் விளைவாக மரணம் வரவேண்டிய காலம் வரும் வரை பேயாக திரிவர். அதாவது எதிர்பாராமல் திடீரென நிகழும் மரணம் துர்மரணம் எனப்படும். வாழ்க்கையின் மீது மிக தீவிரமாயிருந்து அதை பிடிவாதமாக பற்றி கொண்டிருக்கும் போதே பலாத்காரமாக உயிர் துறக்கும்படி நேர்ந்தால் அப்போதே ஆன்மா இவ்வுலக வாழ்க்கையை விட்டு பிரிய மனமில்லாது இறந்த பின்னும் தனக்கு முன்பு பற்றுள்ள இடங்களை விடாது சுற்றி கொண்டு இருக்கிறது. அளவு கடந்த ஆசையாலோ கோபத்தாலோ பகையாலோ பெரிதும் துன்பப்பட்டு அதனை செய்கை வாயிலாக தீர்த்து கொள்ள இயலாமல் போகும்போது, அதாவது வாழும்போதே அதிக பகை, அதிக ஆசை, அதிக கோபம் இது மாதிரி இருப்பாங்க. அவங்கள அந்த பகையெல்லாம் தீர்த்துக்காமல் இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. திடீரென உயிரிழக்க நேரிட்டால் அவளோ அவனோ பேயாகும் என்பது நம்பிக்கை. இத்தகைய பேய்களும் பிசாசுகளும் மக்களை துன்புறுத்துவதும் சிற்சில இடங்களில் வழக்கமாக திரிவதும் சாதாரண மக்களது வாழ்க்கையிலும் உயர்ந்த நிலையில் உள்ள பெரியாரது வாழ்க்கையிலும் பிரத்யட்சமாக உணரப்படுகிறது. பேய்களில் கண்ணீர் கண்டவராக கூறும் பெரியவர்களும் உள்ளனர். அதாவது அது எடுத்துக்காட்டு காரைக்காலம்மையார், குமரகுருபர், தேவராய சுவாமிகள், அதாவது கந்தசஷ்டியெல்லாம் எழுதினவர். சில மந்திரபூர்வமான கிரியைகளும் சிரார்த்தமும் முக்கியமாக யாகம் நம்பிக்கையோடு செய்யப்படும் போது அவை நற்கதி அடைந்து விடுகின்றன. அதாவது அவைகளால் உண்டாகும் துன்பம் நீங்கிவிடுகிறது. பல மக்களின் அனுபவங்களில் அறியப்படும் ஒன்று இல்லை என்று எவராலும் சொல்ல இயலாது.
ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் ஆகியோர் பிதற்றுதல், தமக்கு தெரியாத அந்நிய மொழி பேசுதல், தம்மால் செய்ய இயலாத சில விஷயங்களை செய்தல், இதனையெல்லாம் மறுத்தற்கு இயலாது. மகான்கள், அதாவது ஞானகாண்டம் படிப்பவர்கள், ஞானகாண்டத்தில் உள்ளவாறு நடந்து கொள்பவர்கள், மந்திரவாதிகள், அவங்க வந்து இந்த கர்மகாண்டத்தை வச்சு பயன்படுத்துகிறவங்க மந்திரவாதிகள். இவங்க வந்து இவங்க அவங்களோட சக்தியினால் இதை அறிகிறாங்க. இந்த சக்தியினால் இதை அறிவர். பேய்களில் நல்லவையும் உண்டு, தீவையும் உண்டு. ஆகவே அதை பற்றி அஞ்சவோ விரும்பவோ செய்தல் அவசியமல்ல. அதாவது பிற உயிர்களை நாம் எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி அதை பார்த்தாலும் நடந்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள் பெரியோர்கள். அவை புலப்படும் போது நடந்து கொள்ள வேண்டும். உடலும் மனமும் குன்றி இருக்கும் பொழுதும் பயத்திற்கு வசப்படுவோரும் பெண்களும், முக்கியமாக பெண்களும் குழந்தைகளும் கர்ப்பிணிகளும் பேய்களுக்கு வசப்படுகிறார்கள். பேய்களால் துன்பப்படுகிறார்கள். மந்திர முறைகளால் குணமடைவதை விட யாகம் செய்து சரி பண்ணுவதே சிறந்தது. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இது திருவாலங்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த திருவாலங்காடு ஊரில் பக்கத்தில் ஒரு பழையனூர்னு ஒரு ஊர். அந்த ஊரில் இது கல்வெட்டே இருக்குது. பேய் வந்து ரெண்டு பேய் வந்து ஒருத்தரை வதம் பண்ணது கல்வெட்டு இருக்குது. அது சம்மந்தமாக அடுத்த வீடியோவில் போடுறேன் அந்த கதையை. ஆனால் உண்மையாக நடந்தது அது. அதாவது சாமி எப்படி உண்டுன்னு நம்புகிறோமோ அதே மாதிரி பேய் பிசாசுகளும் உண்டு. அதை பார்த்து நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு பயந்தோம்னா தான் அதனால் நமக்கு ஆபத்து வரும். அதாவது மரணங்கிறது கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டது. அது தானாக வரணுமே தவிர, அதாவது நோய் நொடியினாலேயோ இப்படி தானாக வரணுமே தவிர நம்மளாக தேடிக்கக்கூடாது. அது தேடிக்கிட்டோம்னா நம்ம பேயாக திரிந்து பிறத்த யாரையும் கஷ்டப்படுத்தி நாமும் கஷ்டப்படணும். அதனால் நமக்கு கொடுத்த வாழ்க்கையை, கிடைச்ச வாழ்க்கையை நன்றாக வாழ்வோம். ஓகேங்களா? Thank you.